APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இந்த கோடை காலத்தை நம்ம எப்படி குளிர்பானங்களால அதை நம்ம உடம்ப குளிர்ச்சிக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். சுட்டரிக்கும் வெயில், வெளியே தடவை அலையிற பிள்ளைங்க, வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு கூட உடம்பு சூடு பிடிச்சிக்கும். அப்ப சூடு பிடிச்சிக்கும் போது நம்ம வீட்லயே தயார் பண்ண குளிர்பானங்களை வச்சு நம்ம வந்து அந்த கோடையை வந்து குளிர்ச்சியா கொண்டு போயிடலாம். வெளியே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டுல இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். அது என்னென்ன குளிர்பானங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம வீட்லயே பசும்பால் வாங்கி தயிர் உர ஊத்தி வச்சிருக்கோம்ப்பா. நல்லா கெட்டியான தயிர். இங்க பாருங்க, நல்லா கெட்டியா இருக்கும். நல்லா அந்த மாதிரி கெட்டியா பட்டரோடு இருக்க மாதிரி தயிர் எடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டில ஒரு கரண்டி, இப்ப ஒரு ஆள் குடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு கரண்டி நல்லா திக்கா வேணும், மோர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கரண்டி போதும். இல்லைன்னா ஒன்றரை கரண்டி எடுத்துக்கிட்டு இதை தண்ணி விட்டு ஆத்தி ரெண்டுமே நல்லா சம நல்லா சரிசமமா இருநூறு மில்லி குடிக்கலாம். செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதுல வந்து நம்ம ஒரு கரண்டி பட்டரோடு தயிர் அந்த மிக்சியில சேர்த்துக்கோப்பா. இது போதுமானது. கூடம்னாலும் கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேர் சாப்பிடலாம். இது கூட நம்ம இந்த பாருங்க, இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி, இத மோரா அடிச்சிருவோம். இப்ப பட்டர் மோ பட்டரோடு சேர்ந்த மோர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இது கூட என்ன செய்யணும், கொஞ்சம் உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். நைஸ் உப்பு நம்ம சேர்த்து டேஸ்டுக்கு தக்கன நைஸ் உப்பு கொஞ்சம் போல போட்டாச்சு. இப்ப என்ன செய்யணும், இந்த மோர் அதில் ஆட் பண்ணி வருது கெட்டியான மோர், பசு மோர். இது கூட நம்மளுக்கு கொஞ்சமா பெருங்காயத்தூள், கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிட்டோம்னா செம்ம டேஸ்டான கோடைக்காலத்துக்கு தக்கான குளிர்ச்சியான மோர் நம்மளுக்கு கிடைச்சு போகும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்ப்பா, ரொம்ப டேஸ்டா இருக்கும், பயங்கரமா நல்ல டேஸ்ட் இருக்கும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த குளிர்ச்சியான உடம்பா நம்மளுக்கு வரணும் அப்படின்னா இந்த வெயிலுக்கு தக்கன சீரகத்தையும் சேர்த்தோம்னா சூப்பரான மோர் கிடைச்சு போகும். இன்னும் ஒரு ஜூஸ் என்னன்னா, கோடைக்கு தகுந்தான ஒரு குளிர்ச்சியான ஜூஸ் என்ன, எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நம்ம ஒரு ஜூஸ் போடுறது. எலுமிச்சம்பழம் எல்லாம் மார்க்கெட்ல பண்ணலாம் கிடைக்குது, ஆனா கொஞ்சம் விலை கூடத்தே இருக்கும். ஆனாலும் இந்த வெயிலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல குளிர்ச்சியான பானம். இது எப்படி செஞ்சு செஞ்சு காமிக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் நம்ம ஜூஸ் குடிக்க போறோம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்க போறோம்னா அரை எலுமிச்சம்பழம் போதுமானது. இதை விதை இல்லாம இதை இப்படி லைட்டா புளிஞ்சு விட்டுறணும். புளிஞ்சோம்னாவே நம்மளுக்கு ஜூஸ் கிடைச்சு போகும். இது கூட நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்க வேண்டியது. தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா வீட்லயே நம்ம தயார் பண்ண ஐஸ் கியூப் இருக்குப்பா, அதை நம்ம போட்டுக்க வேண்டியது.
ஐஸ் கட்டியில போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட இன்னும் வாசத்துக்காண்டி புதினா இலை கொண்டு ரெண்டு சேர்த்துக்கிட்டோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும். புதினா இலை போட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கணும்ப்பா. உப்பு சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ லெமன் ஜூஸும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தாற் போல நம்ம அப்பதான் உங்களுக்கு என்ன செஞ்சு காமிக்க போறோம்னாப்பா தக்காளி ஜூஸ். இப்ப வந்து மார்க்கெட்ல வந்து தக்காளி எல்லாம் நல்ல பழமாவே கிடைக்குது. கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் கூட தக்காளியை பயன்படுத்தி நல்லா ஜூஸ் செஞ்சு சாப்பிடலாம். இதை என்ன செய்யணும், ஒரு பழமோ ரெண்டு பழமோ நமக்கு தேவையான நல்ல பழமா எடுத்துக்கிட்டு கழுவிட்டு ரெண்டு மூணா நாளைக்கு மிக்சியில போட்டு அடிச்சுட்டு அதை அது கூட நம்ம நாட்டு சர்க்கரை, நம்மளுக்கு பிடிச்சது நாட்டு சர்க்கரை தான். உங்களுக்கு ஒயிட் ஒயிட் சுகர் தான் பிடிக்குமோ ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். போட்டு அதையும் இது ஐஸ் கியூப் போட்டு கொஞ்சம் புதினா போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டான தக்காளி ஜூஸ் இப்ப செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மிக்சியில போட்டு தக்காளி பழத்தை நல்லா அடைச்சாச்சுப்பா. இதை தக்காளி பழத்தை வேக வச்சு அடிக்கணுமா இல்ல தோலை உரிக்கணுமா அதெல்லாம் எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம், கஷ்டமா செய்ய வேணாம். ஒரு பழத்தை நல்லா கழுவிட்டு அதை மிக்சியில போட்டா ரெண்டு மணி நேரம் நறுக்கிட்டு மிக்சியில போட்டாவே தோலுகள் எல்லாமே அடிபட்டுரும். இப்ப என்ன செய்யணும், நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்க வேண்டியது. போட்டுக்கிட்டு இந்த அடைச்சு வச்சிருக்க தக்காளி ஜூஸை ஊத்திட வேண்டியது. கொஞ்சமா ஐஸ் கியூப் சேர்த்துட வேண்டியது. உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த ஐஸ் நல்லா போட்டுற வேண்டியது. கொஞ்சமா இந்த பிளேவர்காண்டி புதினா இதுலயுமே சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்ப்பா. நல்லாவே அதாவது புதினா வந்து எல்லாத்துலயும் சேர்ப்பாங்க. புதினா சேர்த்துக்க வேண்டியது. இதை நல்லா நாட்டு சர்க்கரையை நல்லா கலக்கிட்டு பாருங்க, கலக்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப குளுமையான தக்காளி ஜூஸ் சூப்பரா இருக்கும்பா. இது ரொம்ப குளிர்ச்சியாவும் இருக்கும். செஞ்சு பாருங்க.